பின் மண்டை வலி. பின் மண்டை வலி எதுக்கு வருது? அதிகமாக சிந்திக்கிறவங்களுக்கு வலி வரும். அதிகமாக தலையில் முடி இங்கே வரைக்கும் வச்சுருப்பாங்க. அந்த நீர் கோர்த்து தலையில் நீர் கோர்த்து அதிகமாக தலைவலி வரும். குளிச்சுட்டு சரியாக தலை தோட்டலைன்னா அந்த பின்பக்கம் தண்ணி தேங்கி தேங்கி வலிக்கும். அதிகமாக நடைப்பயிற்சி செய்கிறவங்களுக்கு பின்னாடி தலையில் வேர்த்து அந்த பின்மண்டை வலி வரும். இந்த வலியை சரி செய்கிறதுக்கு துளசி, சீரகம், இஞ்சி, நாட்டு மாட்டு பால், தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்கப்படும்.
பின் மண்டை வலி தினமும் தலைக்கு குளிக்கிற பழக்கம் வச்சுருக்கிறவங்க அது தவறான செயல். அதிகம் நரம்பு நீர் கோர்வையானாலும் அந்த பின் மண்டை வலி நரம்புகள் வலி வந்துடும். அதிக சூடேறினாலும் பின் மண்டை அந்த நரம்புகள் வலி வந்துடும். அதே நேரத்தில் நீர்கோர்வை கோர்த்துக்கிருச்சுனாக்கா அதை சீக்கிரமாக வலி விடவே விடாது. அதுக்கப்புறம் மூக்கு வழியாக நீர் ஒழுகும், கண்ணு வழியாக நீர் ஒழுகும், காது கேளாமல் போயிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய பேர் தினமும் நம்ம உடம்பு சூடாகுதுன்றதுனால தலை குளிக்கிற வழக்கம் வச்சுருக்கிறாங்க. அது தவறான செயல். அதனால வாரத்தில் ஒரு 3 நாள் விட்டு வாரத்துக்கு 2 முறை தலை குளிச்சாங்கனாக்கா ரொம்ப நல்லது. உடம்பும் சூடேறாது, தலையும் நல்லா கண்ணு காது எல்லாமே நல்ல நிலையில இருக்கும். அந்த அதிகம் சூடேற விடாமல் பார்த்துக்கிறணும். துளசி, இஞ்சி, சீரகம் 3ம் அரைச்சி எடுத்து சாறாக வச்சுருக்குறோம். இப்போ இது கூட நாட்டு மாட்டு பால் ஒரு 50 மில்லி அளவு கூட சேர்த்துக்கிறணும். தேன் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கிறணும். தலையை நல்லா வெயிலில் காய வைக்கணும். பின்னாடி நல்லா தலையை வகுந்து விட்டு, பெண்களாக இருந்தால் முடி அதிகமாக இருக்குதுனாக்கா வெயில் படும்படியாக வெயில் அடிக்கிற நேரத்தில் தலையை காய வைக்கணும். பின்மண்டை வலி வந்துருச்சுனாக்கா உடனே இந்த மருந்து தயார் பண்ணி நீங்கள் குடிச்சுக்கிட்டே வாங்க. கொஞ்ச நாள் குடிச்சிட்டு வந்தீங்கனாக்கா அதுக்கப்புறம் அந்த பின்மண்டை வலின்றதே இருக்காது. நரம்புகள் வலுப்பட்டுருச்சுனாலுமே வலி போயிடும்.
பின்மண்டை வலிக்கு துளசி, சீரகம், இஞ்சி, தேன், நாட்டு மாட்டு பால் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இதை அப்படியே குடிச்சிட்டு வந்தோம்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பின்மண்டை வலியே வராது. பின்மண்டை வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.